வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. அதாவது ஒரு பிள்ளைக்கு கிடைக்கிற வாய்ப்பை பெத்த தாயே கெடுக்கக்கூடாது. அப்படித்தான் இப்போ சுமி பண்ணிக்கிட்டு இருக்கு. சுமியோடைய வரட்டு கௌரவத்தினால என் மகனுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. எனக்கு ஏகப்பட்ட சகோதர சகோதரிகள் மாப்பிள்ளைங்கள்லாம் சொல்கிறது என்னென்னா, அண்ணே உங்களுக்காக நாங்கள் உங்கள் மகனுக்கு செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம், என்ன உதவினாலும் எங்கள்கிட்ட கேளுங்க. அவனுக்கு வந்து இப்பயும் பாண்டிச்சேரி ஜெயிலுக்கு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. எவன் அவனுக்கு அவன் நலனில் அக்கறை எடுத்து ஒரு கடைக்கண்ணியை வச்சு கொடுப்போம், ஏதாவது ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக தான் இருக்கோம். ஆனால் இந்த சுமி வந்து உங்களை வீட்டில் சேர்த்துக்கிற மாட்டேங்குது. இது உங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தில் உங்களை ஒரு குடும்பத் தலைவனாக சேர்த்துக்கிட்டா தான் நாங்கள் உதவி பண்ணுறோம் பண்ணுவோம். இல்லைன்னா நாங்கள் உதவி பண்ண தயாராக கிடையாது. நீங்கள் சூர்யா கூட இருக்கிறது அது உங்களுடைய பர்சனல். அதுக்காக சுமியோடைய பேச்சு நாளுக்கு நாள் ரொம்ப ஓவராக போய்கிட்டே இருக்குது. தினம் லைவில் உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறது, அவளை வந்து கூத்தியா அவ இவன் சொல்லி வாய்ப்பாடம் படித்தவ இன்னும் என்னென்னமோ வார்த்தைகளை பேசுகிறது. அதுக்கப்புறம் ஊரார் ஒதுக்கி வச்ச கூத்தியா அப்படி இப்படின்னு சொல்லி பாட்டு பாடுறது. இன்னும் வந்து அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்க சுமி. ஆனாலுமே சூர்யா இதை எதையுமே கண்டுக்கிறாம சிக்கா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு ஒரு வார்த்தை வாயை கூட திறக்காம ரொம்ப நீட்டாக ஜென்யூனாக நடந்துக்கிறாங்க. ஆனால் சுமியோடைய பேச்சு நாளுக்கு நாள் திமிர்த்தனம் அதிகமாகிக்கிட்டே போகுது. நேற்று கூட லைவில் உட்காந்துட்டு என்ன சொல்கிறாங்க, நீ வந்து முழுசாக உன்னை நான் மன்னிச்சு ஏற்றுக்கிறேன், என்னையவா அதாவது என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிறாங்களா, அதுக்கு நான் என்ன பண்ணணுமா, மொத்தத்துக்கு சூர்யாவை விட்டுட்டு இவங்க குடும்பமே கதின்னு சொல்லி மொத்தத்துக்கு வந்துடணுமா, சூர்யாவுக்கு எந்த உதவியும் பண்ணக்கூடாதான், அவள் பேச்சு எடுக்கக்கூடாதான், அவளுக்கு வேணுங்கிறத அவளே போய் வாங்கிக்கிடுவா, சரக்கு வாங்குறதா இருந்தாலும் அவள் ஆளை விட்டு ஆட்டோக்காரங்களை விட்டுலாம் வாங்குறாள்ல, அதே மாதிரி காய்கறி வாங்கணும்னா அவகிட்ட தான் வண்டி இருக்குல்ல, அவளே போய் எல்லாம் வாங்கி அவளே சமைச்சு அவளே சாப்பிட்டுக்கிடுவா, இவர் எதுக்கு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அவளுக்கு வந்து கூட ஒத்து ஊதிக்கிட்டு குடிச்சு கும்மாளம் போ போட்டுக்கிட்டு கூத்தியா கூட இருக்கிறாரு. மொத்தத்துக்கு சூர்யாவை கை கழுவிட்டு வந்தால் இந்த வீட்டுக்குள்ளே ஏற்றுவேன், இல்லைன்னா ஏற்ற மாட்டேன்னு சொல்லி ரொம்ப திமிருத்தனமாக வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசி ரொம்ப ஒரு அட அடமண்ட்டான பேச்சுக்கள் நேற்று பேசியிருக்கு. நான் சொல் ஒன்று சொல்லவா உனக்கு, உனக்கு எப்படி ஆதரவுக்கு பிள்ளைங்க இருக்காங்க, பெரிய வளர்ந்த பையன் ஒருத்தன் இருக்கான், கல்யாணம் முடித்த பையன் ஒருத்தன் இருக்கான், இவனும் காலேஜ் முடித்த பையன், ரெண்டு பேருடைய உழைப்பு வருமானம் அது போக உன்னுடைய யூடியூப் வருமானம் எல்லாமே உனக்கு இருக்குது. ஆனால் சூர்யாவுக்கு அப்படி கிடையாது. அவள் பிள்ளைங்க ரெண்டு பேருமே படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ தான் தாராபுரம் ஹாஸ்டலில் அவன் ப்ளஸ் ஒன் போகிறேன், பெரியவன் திலீப்பா, சின்னவன் கோகுல் இப்போ தான் ஆறாம் கிளாஸ் போய்கிட்டு இருக்கான். ஆக மொத்தத்தில் அவங்க ரெண்டு பேருமே வந்து பச்சை மண்ணுங்க. வளர்ந்து பெரிய ஆளான பிள்ளைங்க இருந்தால் சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நான் உன் கூட வரலாம். என்னைய நம்பி வந்தவங்களுக்கு நான் எப்படி துரோகம் பண்ணுவேன்? என்னைய நம்பி ஆறு வருஷமாக இருந்தவ அவ சொல்கிறதுலையும் சில விஷயங்களை வந்து நான் வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி இப்போ உரிமை உரிமை கொண்டாடிக்கிட்டு வர்ற இதே சுமி கடந்த நாலு வருஷமாக எங்கே போனாங்க?
நீங்கள் ஜெயிலில் இருக்கும்போது வந்து பார்த்தாங்களா? இல்லை. உங்களுக்கு டிபி வந்தப்போ உங்களை வந்து பார்த்தாங்களா? இல்லை. உங்களுக்கு பண உதவி ஏதாவது வக்கீலுக்கோ இல்லை உங்களை மனு பார்க்குறதுக்கோ பீஸ் கொடுத்தாங்களா? இல்லை. ஆக எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் முழுசாக வாங்க முழுசாக வாங்கன்னு சொன்னால் எப்படி நீங்கள் அப்படி போவீங்க? அப்போ எனக்குன்னு யார் இருக்கா? என்னைய வந்து நீங்கள் வந்து அனாதையாக விட்டுட்டு போகிறதுக்கு உங்களுக்கு மனசு இருந்தால் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டு உட்காந்துக்கிட்டு ஒரே அழுகை. வெளியே தான் அவள் பார்க்குறதுக்கு முரட்டுத்தனமாக ரவுடி பேபிங்கிற பேரோடு இருக்காளே தவிர உள்ளுக்குள்ளே அவள் வந்து ஒரு பச்சை குழந்தை. நான் அவள் என்கிட்ட சொல்லி அழுகும்போது எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். நான் என் குடும்பம் வேணான்னு சொல்லலை, அதுக்காக வந்து எனக்கும் என் பேரனை பார்க்கணும் பிள்ளைகளை பார்க்கணும்னு ஆசை இருக்குது, உங்களுக்கும் எல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இவளுக்கு ஏதாவது ஒன்று செய்யும்போது உனக்கும் செய்கிறேன்னு சொல்லிட்டேன் நான். அப்படி இருந்தும் மொத்தத்துக்கு தலைமொழிக்கிட்டு வா, உனக்கு இனிமேல் வந்து சூர்யா வாடையே ஆகாது அப்படின்னு சொன்னால் இது எந்த வகையில் நியாயம்? எதாக இருந்தாலும் உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம் இல்லை. இப்போ வரைக்கும் உனக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்ட ஒருத்தனை, அந்த சரத்துங்கிறவனை இப்போ வரைக்கும் நீ வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டவன், என் நண்பன், என் தோழன் அப்படின்னு சொல்லி நன்றி கடனா அவனுக்காக நீ இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்க. அவனை விட்டு கொடுக்குறியா நீ? ஏதாவது ஒரு வீடியோவிலையாவது அவனை விட்டு கொடுக்குறியா? அவன் வந்து உனக்கு கள்ளப்புருஷன் இல்லைங்கிறத நிரூபிக்கிறத ஒரு பக்கம் இருந்தாலும், நேற்று கூட நீ ஒரு ஆடியோ போட்ட, நான் கேட்டேன். அவன் வந்து அவனே ஒத்துக்கிட்டான் அவன் வாயால், தன்னைய வந்து இவ எனக்கு பொண்டாடி கிடையாது சுமி, எனக்கு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் எங்களுக்குள்ளன்னு சொல்லி சொன்னான். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக அவனை விட்டு கொடுக்காம இப்போ வரைக்கும் நீ இருக்கும்போது என் கூடவே ஆறு வருஷமாக ஒன்றா மண்ணா நாங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நான் எப்படி இவளை விட்டு கொடுப்பேன்? நான் இவ குழந்தைகளை எப்படி விட்டு கொடுப்பேன்? நாளைக்கு நான் போயிட்டேன்னா இவளை வந்து பல பக்கத்தில் இருந்தும் சூழ்ச்சி வலையில் சிக்க வச்சு இவளை அடிமைப்படுத்தி இவளை வந்து ஆடியோக்கள் போட்டு இவளை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு ஒரு கும்பலே தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. உன்னை எப்படி பாதுகாக்கிறேன்னா அதே மாதிரி தான் இவளையும் பாதுகாக்கிறேன். ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு நான் வைக்க மாட்டேன். உன்னைய மாதிரி வந்துக்கிட்டு அடமண்டா இவ பேசுறதும் கிடையாது. நீ இப்போ கூட இந்த சுப்பண்ணா, இந்த சுப்பாத்தா, சுப்பண்ணே, இந்த மாதிரி வார்த்தைகள் அண்ணே அண்ணே சுப்பு அண்ணேன்னு சொல்லி நீ நேற்று கூட பாட்டு பாடுற. ஆக இவளை கேவலப்படுத்துறதே நீ தான். கமாண்ட் பாக்ஸில் லைவில் சுப்பண்ணான்னு போடுங்கன்னு சொல்லி உன் குரூப்பை விட்டு உன்னுடைய ஆட்களை வச்சே கமாண்டு போட வச்சு இவளை அசிங்கப்படுத்த நினைக்கிறது நீ தான். ஒரு பொம்பளையவே ஆம்பளையாக மாற்றி காட்டணும்னு நினைக்கிற நீ, உன்னுடைய வக்கர புத்தி எங்க? சரி, எப்படியோ இருந்துட்டு போகட்டும். இப்பயும் சூ சூர்யா என்ன சொல்கிற, இன்னைக்கு காலையில் கூட என்கிட்ட சொன்ன வார்த்தை, சரிங்க சு இவளுக்காக சுமிக்காக இல்லாட்டினாலும் பரவாயில்லைங்க, உங்கள் பேரை அங்கே தவிச்சுக்கிட்டு இருப்பேன், அவனுக்காகவாவது போய் ஏதாவது நல்லது போல தான் வாங்கி கொடுத்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி காலையில் சூர்யா சொன்னான். நானும் சரின்னு சொல்லி கிளம்பலான்னு சொல்லிட்டு யதார்த்தமாக உட்காந்து இந்த வீடியோக்கள் நேற்று என்னென்ன வீடியோக்கள் யார் போட்டிருக்கான்னு பார்க்குறதுக்காக உள்ளே போய் செக் பண்ணுறேன். சுமி இந்த பேச்சு பேசி வச்சுருக்கா. இப்படி பேசுனா எவனுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு மனசு வரும்?
ஒரு ஆளை வந்து கேவலப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம். ஒரு பொம்பளையா ஆம்பளையா மாத்திர, அவளுக்கு வந்து சுப்பண்ணான்னு பேர் வைக்கிற, உன்னுடைய சப்போர்ட்டரை வச்சு பேடு கமெண்ட் போட வைக்கிற. நேற்று நைட்டு கூட அவள் லைவை அரை மணி நேரத்தில் கட் பண்ணிட்டு போயிட்டா. காரணம் என்ன? நீ பண்ண வேலை. உனக்குன்னு சொல்லி ஒரு குரூப்பை உருவாக்குற, ஃபார்ம் பண்ணுற, உனக்கு பின்னால் இருக்கிறவங்க பூரா வந்து நீ நல்லவங்கன்னு நினச்சி இவ்வளோ வேலைத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க. எல்லாமே வந்து உன் வாழ்க்கையை அழிக்க வந்த சூழ்ச்சி பிடிச்ச சூனியக்காரிக. நல்லா யோசிச்சுக்க, நான் யாரை சொல்கிறேங்கிறத நீ குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பலை. எல்லாமே உன்னை உசுப்பேற்றி ஏற்றி விடுவாங்க. இதே மாதிரி தான் ஒரு காலத்தில் சூர்யாவுக்கும் எல்லாரும் ஏற்றி விட்டாங்க. அக்கா நீங்கள் வந்து இப்படி பேசுங்க, அப்படி பேசுங்க, ஓடுகாலி உங்களை அப்படி பேசுகிறா, அவள் அப்படி பேசுகிறா, இப்படி பேசுகிறான்னு சொல்லி இவ்வளோ உசுப்பேற்றி விட்டாங்க. இவ அதுக்கெல்லாம் இது பண்ணால நான் சொன்னதை கேட்டுக்கிட்டு சுமியை பேசாத அப்படின்னு சொன்னோன்னா நான் கிழிச்ச கோட்டை தாண்டாமல் அடுத்த வாரத்தை பேசாமல் கரெக்டாக போய்கிட்டு இருக்கா. அவன் மனுஷி. ஆனால் நீ இப்போ மனுஷ போர்வையில் இருக்கிற ஒரு மிருகமாக மாறிக்கிட்டு வர்ற. அதுலேயுமே இப்போ வந்து ஈவரக்கம் இல்லாத ஒரு மிருகமாக மாறுற. ஒரு பொம்பளைக்கு ஒரு பொம்பளை தான் சப்போர்ட்டு. இப்போ அவள் என்னைய நம்பி மதுரைக்கு வந்தவ. இப்போ நான் கோயம்புத்தூருக்கு உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க, ஓப்பனாகவே சொல்கிறேன். கோயம்புத்தூரில் அட்வான்ஸ் கொடுத்து வீடு பிடிச்சி போகலான்னு சொல்லி பிளான் பண்ணவனே நான் தான். இவ சூர்யா வந்து அதில் வந்து தலையிடவே இல்லை. உங்கள் இஷ்டங்க, நீங்கள் மதுரையில் இருக்க சொன்னால் மதுரையில் இருக்கிறேன், கோயம்புத்தூரில் இருக்க சொன்னால் கோயம்புத்தூருக்கு போகலாம், திருப்பூருக்கு போக சொன்னால் திருப்பூர், நீங்கள் எங்கே இருக்கீங்களோ நீங்கள் இருக்கிற இடம் தாங்க எனக்கு அப்படின்னு சொல்லி எனக்காகவே சரி சரின்னு சொன்னவளையும் கருகமணி போடுற விஷயத்துலையும் அப்படித்தான் நானாக தான் கருகமணி போடுறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அதையும் இல்லை வேணாப்பா, ஊர் உலகம் தப்பாக பேசும், இல்லை இதை இந்த இந்த திட்டத்தை அப்புறமா வச்சுக்கிருவோம் அப்படின்னு அதுக்கும் கட்டுப்பட்டேன். இப்போ வீடு பார்க்க போவோம்னு சொன்னேன். அங்கே வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுப்போம், இங்கேருந்து காலி பண்ணுவோம்னே, அதுக்கும் சரிண்டா. இல்லை வேணாப்பா நம்ம மதுரையிலேயே இருப்போம்னே, அதுக்கும் சரிண்டா. எப்பயுமே முந்திலாம் எது ஒன்றுனாலும் கோவப்படுவா, ஆத்திரப்படுவா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்னை பார்த்தா உனக்கு என்ன கிறுக்கி மாதிரி தெரியுதா, நீயா வந்து வீடை காலி பண்ணி போவோம்பா, நீயா கருகமணி போடுறேங்கிற, இப்போ வேணாங்கிற அப்படின்னு சொல்லி என் கூட சண்டை கட்டுவா. திருப்பி எங்களுக்குள்ளே வந்து கட்டி உருளாத குறையெல்லாம் வார்த்தைகள், கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் அவளும் பேசுவான், நானும் பேசுவேன். ஆனால் இப்போ எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டான், சாந்த சுரூபியாக மாறிட்டான். இவ்வளவா நம்ம பார்த்த சூர்யாவா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவளுடைய பேச்சுக்கள்லையும் அவளுடைய நடவடிக்கையிலையும் அவளுடைய பொறுமையிலையும் பொறுமையில் வந்து ரொம்ப பூமாதேவிக்கு நிகராக இருக்கப்ப அந்த அளவுக்கு இப்போ எந்த ஒரு இதுலேயுமே நான் சொன்னால் கேட்குறா, என் பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை. இப்படி இருக்கிறவளை வந்து நான் வந்து எப்படி கை விட்டுட்டு வர முடியும்? ஆனால் நீ வந்து அதுக்கு தலைகள் அப்படியே மாறுற. திமிருத்தனமான பேச்சு, திமிருத்தனமான வார்த்தைகள், மீடியாவுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கெட்ட வார்த்தைகள் நிறைய. வலைதளங்கிறதே யோசிக்கிறது இல்லை, பொதுவெளியில் பேசுகிறோமே எப்படி பேசணுங்கிற அந்த வரமுறை இல்லை.
எப்படி சொல்கிறது, சித்தம் போக்கு சிவன் போக்குன்ட்டு நீ வாட்டுக்கு அப்படியே பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிற. அப்போ தான் வந்து இவளை வம்புழுக்கிறதுக்கு நீ தூண்டுற. திருப்பி வந்து உன் வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டா அப்படிங்கிறதுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியாது. இப்பயும் சொல்கிறேன், அவளை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறது நான் தான். அவள் ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக இருப்பாள். திடீர்னு ஒரு நாள் சரக்கு ரக்க போட்டானா பழையபடி வீட்டு வாசலை வந்து நின்று புல்லட் இல்லை உன்னையவே அவள் தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீ என்னமோ இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கியா, எனக்கு அங்கே ஆள் இருக்குது இங்கே ஆள் இருக்குது, நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீ இப்போ வந்து மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சூர்யாவை மிரட்டிக்கிட்டு இருக்கியா. எனக்கு தகவல் வருது. நான் உனக்கு சொல்லவா, என்னையை மீறி என் பசங்களை மீறி நீ எதுவுமே செய்ய முடியாது. அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை நீ செய்ய நினச்சா அடுத்த நிமிஷம் உன் வீட்டுக்கு வக்கீல் நோட்டீஸு வந்தே தீரும். இப்போ வரைக்கும் நான் எதுக்காக உங்களை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன் ஒரு குடும்ப தலைவனா அப்படின்னா, நீ நான் எது எது பண்ணாலும் சரி, நல்ல நாளைக்கு எப்படினாலும் நம்ம வீட்டுக்காரர் நம்மகிட்ட வந்துருவாருங்கிற நம்பிக்கையில் இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக தான். ஆனால் நீ என்னையும் சேர்த்து நீ சொல்லியிருக்க. இது சூர்யாவுக்கு மாத்திரம் கிடையாது, சிக்காவுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். சிக்குப்பாவையும் சேர்த்து உள்ளே தூக்கி வைப்பேன் அப்படின்னு சொல்லி நேற்று முந்தா நாள் ரெண்டு நாளாக நீ வந்து லைவில் யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு நீ ஆடிக்கிட்டு இருக்கங்கிற தகவல் எனக்கு வருது. நான் ஒன்று சொல்கிறேன், சொல்கிறவங்கெல்லாம் யாரும் வந்து உன் பின்னால் வந்து நிற்க போகிறது கிடையாது. நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனை, உனக்கு ஒரு ஆத்திர அவசரம்னா பண உதவியாக இருக்கட்டும், மன ரீதியாக இருக்கட்டும், இல்லை எதாக இருக்கட்டும், பையன் கல்யாணமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நான் தான் வந்து நிற்கணும். நீ அடுத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு எதையாவது ஏடா கூடமா வில்லத்தனமாக ஏதாவது செய்யணும்னு நினச்சேன்னா அதுக்கப்புறம் சின்னவன் கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன். என்கிட்ட இருந்து ஒரு தம்புடி பைசா தேராது. இப்பயுமே மக்கள் எல்லாரும் என் தங்கச்சிங்க என் மாப்பிள்ளைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அச்சுவுக்கு ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொடுங்க மாமா, அவனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அதுக்கு உங்கள் ஒய்ஃப் முதல்ல உங்கள் கூட வந்து ஒற்றுமையாக போகணும். நீங்கள் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு உங்கள் ஒய்ஃபை திட்டுறீங்க, அவங்க ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு சுமியத்தை ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி பேசிக்கிட்டு உங்களையும் சூர்யாவையும் காட்டு கற்று கத்திக்கிட்டு காட்டு முராண்டிக்கு நிகராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நீங்கள் தடுத்து நிப்பாட்டுங்க. முந்தி எப்படி உங்கள் வீட்டுக்கு போனீங்க வந்தீங்க, அதே மாதிரி போங்க வாங்க. உங்களுக்கு இருக்கணுமா இஷ்டம், உங்கள் வீடு அது. இன்னொன்று சொல்லவா, அந்த வீட்டில் சுமிக்கு கூட உரிமை கிடையாது. ரெண்டு பேருமே எழுதி கொடுத்துட்டோம் வீடை. வீடு என் மைங்க பேரில் இருக்குது. அதே மாதிரி சின்ன மகனுக்கு எங்கள் சுமியை பிடிக்கும் அப்படின்னா பெரிய மகனுக்கு என்னைய பிடிக்கும். அவனுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி எனக்கும் உரிமை இருக்குது. நான் நினச்சா இப்போவே போய் அந்த வீட்டு வாசலில் நின்று என் வீட்டில் நான் சமைக்கிறதுக்கு நான் எனக்கு என் மகன் தான் சிலிண்டர் வாங்கி போட்டிருக்கேன், என் மகன் தான் கரண்ட் பில்லு கட்டுறேன், எல்லாமே பெரியவன். அப்படிங்கும்போது நான் போய் சாப்பாடு வச்சு கொடுத்து நான் செஞ்சு என் பேரனுக்கு ஊட்டி விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு வந்து உரிமை கிடையாதுன்னு கிடையாது. எனக்கும் அந்த வீட்டில் உ நீ எப்படி அங்கே உட்காந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கியோ அதே அளவுக்கு எனக்கும் அந்த வீட்டில் உரிமை இருக்குது. நானும் அந்த வீட்டில் இருந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு என் பேரனை பார்க்குறதுக்கு உரிமை இருக்குது. நீயே அங்கே வந்து எப்படி தெரியுமா, ஏன் அதாவது பெத்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்கங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் சரி நம்ம போய் இதில் தலையிடக்கூடாது, ஜென்யூனாக ஒதுங்கி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இருக்கேன். நானும் வந்து உரிமைப்பட்டு வந்தேன்னு வைவேன், உனக்கும் எனக்கும் அங்கே கைகலப்பாயிரும். நான் மீறி வர்றேன்னு வையி, நீ என்ன பண்ணுவ? சாட மாடையாக உட்காந்து பேசுவ, பெரியவன்ட்ட போய் வத்தி வைப்ப, சின்னவனை விட்டு எதையாவது என்னை பேச வைப்ப. அப்படிங்கும்போது நம்மளுக்குள்ள பழையபடி சண்டை வந்துடும். சூர்யா எப்படி அன்னைக்கு அங்கே வந்து நின்றுக்கிட்டு கேட்டை போட்டு அடித்து நானா நானாக இருக்க போய் அன்னைக்கு வந்து நீ வாசலோடு என்னை அனுப்பி விட்ட. ஏதோ வந்து சிம் கார்டை தூக்கி போட்டீங்க, நான் வாங்கிட்டு வந்தேன். இதே வந்து நான் ஒரு நாள் சரக்கை போட்டேன்னு வையி, சூர்யாவை விட நான் பத்து மடங்கு மோசமாக இருப்பேன். என்னையெல்லாம் வந்து யாரும் கேட்க முடியாது. ஏன்னா நான் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன். இவன் வந்து அன்னைக்கு வந்தாலே நீ ஆ ஆச்சா பூச்சாண்டியே கடைசியில் அதெல்லாம் தடுத்து நிறுத்தினது யார்? நான் தானே. நீ சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆர் போட போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்ட்ட நான் தான் வேணாப்பா, அவளுக்கு இப்போ பிள்ளைங்க இருக்காங்க, எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் தானே தடுத்து நிறுத்தினேன். இப்போ நானே வர்றேன்னு வையி, சரக்கை போட்டு வந்து வீட்டு வாசலில் நின்று நான் தகராறு பண்ணி வீட்டுக்கு வாசலில் இல்லை, வீட்டுக்கு உள்ளே இருந்தே உன்னைய நான் வந்து பேசுகிறதுக்கும் எல்லாம் செய்கிறதுக்கும் எனக்கு உரிமை இருக்குது. ஆனால் நான் அந்த விஷயத்தை செய்ய மாட்டேன். சரியா? நான் மனிதாபிமானத்தோடு நடக்கிறேன். நீ உட்காந்துக்கிட்டு அங்கே உன் ராஜ்யமாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன். எதுவுமே வந்து அவங்களுக்கு வெறும் வெ வெஜ்ஜாக போட்டு வந்து அவங்கள போட்டு சாவடிக்கிறியா? ஆ கேட்குறேன். நேற்று பார்க்குறேன் லைவில் காலிஃப்ளவர் கூட்டு, முட்டைக்கோசு பொரியல், சாம்பாருங்கிற அவங்கள நான் எப்படி கறி மீனாக கொடுத்து நான் வளர்த்து வச்சேன். தினம் நான்வெஜ் இல்லாமல் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேனா? கறியாவது மீனாவது மீ ஏதாவது ஒன்று வீட்டில் நான்வெஜ்ஜுன்னு சொல்லி இருக்கும்ல, அந்த அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ உன்னுடைய வரட்டு கௌரவத்துக்காக பிள்ளைகளை வந்து வாட போடுற, அவங்களுடைய வயிற்றை காய போடுற, இது நல்லா தெரியுது. சரி பிள்ளைகளை விடு, பேரே இருக்கான்ல, அவனுக்காவது நல்லது போலதை வாங்கிட்டு வர. நீயும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற, என்னையும் வாங்கிட்டு வர விட மாட்டேங்கிற. தானும் படுக்கிறது இல்லை, தள்ளியும் படுக்கிறது இல்லை. அவங்களுக்கு செய்யணும்னு எனக்கு ஆசை இருக்குது, ஒன்று என்னை வாங்கி கொடுக்க விடு, இல்லையா நானே வரலை, என்கிட்ட ஃபோனில் கேளு, ஏதாவது ஆர்டர் போட்டு வீட்டுக்கு ரேபிட்டோவில் கொடுத்து விடுங்கன்னு சொல்லி நான் கொடுத்து விட்றேன். எனக்கு தேவை என் பிள்ளைங்க முக்கியம். நீ வந்து எதுவும் சாப்பிட மாட்டே, உனக்கு நல்லது பொழுது பிடிக்குதோ பிடிக்கலையோ அது எனக்கு தேவை கிடையாது. என் பிள்ளையும் என் பேரனும் நல்லா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அதுக்காகவாது நான் ஏதாவது நல்லது பொழுது வாங்கிட்டு வரேன்டா. வேணும்னே நீ வந்து என்னைய போட்டு என்னையும் கஷ்டப்படுத்தி என் பிள்ளைகளையும் நீ ரொம்ப கஷ்டப்படுத்துற. உன் வீம்புத்தனத்துக்கு இதெல்லாம் நீ உன் மீடியாவோட வச்சுக்க. இல்லையா நான் வர்றேன், வாங்கி கொடுக்குறேன், யாருக்கிட்டையும் சொல்லக்கூட வேணாம். நீ வந்து நான் நானும் சொல்ல மாட்டேன். ஒரே வார்த்தை உனக்கு சொல்கிறது என்னென்னா, நான் வர்றேன் வாங்கி கொடுக்குறத நீ வந்து நான் மீடியாவில் சொல்லிடுவேன்னு தானே பயப்படுற. நான் சொல்லக்கூட இல்லை, நான் சத்தம் இல்லாமல் வாங்கி கொடுத்துட்டு போகிறேன். எனக்கு அவங்க நலன் முக்கியம். அப்புறம் நீ என்ன சொல்லுவ, வாங்கி கொடுத்தா இதை வந்து மீடியாவில் ஒரு சொல்கிறாரு, இந்தா சுமி வந்து இந்தா வெக்கமெல்லாம் மானத்தை எல்லாம் விட்டுட்டு அவர் வாங்கி கொடுத்த கறி மீனுக்கு ஆசைப்பட்டு அவரை வீட்டுக்குள்ளே சேர்த்துருச்சு அப்படின்னு சொல்லி நான் நான் சொல்லுவேன்னு சொல்லி நீ மக்கள்கிட்ட வந்து ஒப்பாரி வைப்ப. அந்த இதே வேணாம்.
நானே வர்றேன், வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு வாசலோட கூட வந்து கொடுத்துட்டு போகிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ தேவையானதை வாங்கி கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் வீட்டுக்குள்ளே கூட படியேறலை, நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, உன்னைய மாதிரி நானும் வீம்பு பிடிச்சி கௌரவம் பார்த்து ஈகோ பார்த்தேன்னு என்னுடைய குழந்தைங்க, என் பேரனுடைய, என் மைங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். வ வளர்ச்சி பாதிக்கப்படுதோ இல்லையோ, நல்லது பொழுது சாப்பிட்டு பழகுனவங்க நல்லபடியாக அவங்களுக்கு வந்து தினம் வந்து மட்டனு சிக்கன் வாங்கி கொடுத்து நல்லா ராக்குக்கு நாக்குக்கு ருசியாக வந்து செஞ்சு கொடுத்து பார்த்து உங்கள் திங்க அழகு பார்த்த வேணாம். ஏன் முன்னால் அவங்கள அப்படி நீ வந்து நீ செஞ்சு கொடுக்குற சாப்பாடு நானே சாப்பிட்டு பார்த்துருக்கேன். நீ கறிமீன் செஞ்சாலே அவ்வளவு கன்றாவியாக இருக்கும். நீ சைவ சாப்பாடு வச்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டு அவங்க வந்து தேறி வரவா? நான் உன் பிடிவாதத்தை நீ விட்டு ஓரமாக வையி. நான் சூர்யாட்ட கூட சொல்லிடுறேன், எப்போ அவங்களுக்கு தேவையானதை போய் நான் வாங்கி கொடுக்குறேன். இதுக்கு நீ வந்து எதுவும் சொல்லாதப்பனா அவ தாராளமாக போங்க, உங்கள் வீடு நீங்கள் போகிறீங்க. உங்கள் அவளுக்காக இல்லைனாலும் உங்கள் பேரனுக்காக, ஏன் என் பேரன் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேனோ அதை விட நூறு மடங்கு பாசம் சூர்யா வச்சுருக்கான். தினம் புலம்புறான். அந்த பச்சை மண் என்னங்க பண்ணும்? இவ இவளுடைய பிடிவாதத்துக்காக அவனுக்கு ஈரல், இந்த மூளை இது, அப்புறம் என்ன வந்து என்னென்னமோ வாங்கி கொடுப்பீங்க. கொண்டுகிட்டு போய் நானே எத்தனை தடவை கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே என்னங்க வாங்கி கொடுத்தீங்கன்னு கேட்பேன். என் பேரனுக்காக நான் ஈரல் வாங்கிட்டு போனேங்க, மூளை வாங்கிட்டு போனேன்ப்பான்னு சொல்லி சொல்லுவேன் இவகிட்ட. அப்படிங்கும்போது இப்போ அதெல்லாம் வாங்கி கொடுக்காம அவன் என்னங்க சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி என் பேரன் மேலே இவ்வளவு அக்கறையோடு இவ கேட்குறான். அப்போ அந்த இது கூட உனக்கு இல்லையே. அவளுக்கு என்ன அவன் சொந்தமா இல்லை ஏதாவது உருத்தா? எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவன் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிற சூர்யா எங்க உன் வரட்டு கௌரவத்துக்காக பெத்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது பொழுது வாங்கி கொடுக்க விடாமல் என்னையும் தடுத்து ஏன் அவங்களுடைய இதையே கெடுத்து வச்சிருக்கிய? இதெல்லாம் என்ன வகையில் நியாயம்? இதுக்கு மேலேயும் சொல்கிறேன், நான் வந்தாலும் சொல்ல மாட்டேன். வாங்கி கொடுத்துட்டு வாசல்லையே நின்று கூட நான் போயிடுறேன். எனக்கு அந்த அனுமதியாவது கொடு. ஆனால் நீ சொல்கிற மாதிரி மொத்தத்துக்கு சூர்யாவை தலைமுழுகிட்டு வந்தாத்தே நான் வீட்டுக்குள்ளே சேர்ப்பேன், அதுக்கப்புறம் தான் எல்லாமே இவர் வாங்கி கொடுக்குறதெல்லாம் நான் வாங்கி சமைப்பேன் அப்படின்னு சொன்னால் அது இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது. இந்த ஜென்மத்தில் இல்லைனாலும் வீடு கட்டி கொடுக்குற வரைக்குமாவது, அவளுக்குன்னு சொல்லி ஒரு செட்டில் பண்ணுற வரைக்குமாவது நான் அவ கூட நான் இருந்து தான் ஆவேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு ஒரு வழியை கிளியர் பண்ணி விட்டுட்டு நான் வீட்டோடு வர்றேன். அது வரைக்கும் வாரத்துக்கு ரெண்டு நாள் வர்றதா மூணு நாள் வர்றதா நல்லது பொழுது வாங்கி கொடுக்குறதா கொடுக்குறேன். இதுக்கு சம்மதம்னா நீ சொல்லு, இல்லையா நீ பிடிவாதத்தினால என்னையே தான் நீ இழக்க போகிற. ஏன்னா நான் அடுத்து என் பேரன் சாப்பிடலையே, என் பிள்ளைய வந்து நல்லது பொழுது திங்கலையேன்னு சொல்லி கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஆள் அரை ஆளாக போய் மெலிஞ்சு போய் என்னுடைய உயிர் ஒரு நாள் போக போகுது. நீ பண்ணுறதுனால நீ எனக்காக முதல் என்ன சொல்லுவ, என் அவர் சந்தோஷம் என்னமோ அதுபடி அவர் வாழ்ந்துட்டு போகட்டும், எங்களையும் குடும்பத்தை விடாமல் பார்த்துக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி தானே இருந்த. அதே பாணியில் இப்பயும் போ. அதை விட்டுட்டு திடீர் திடீர்னு உன் மைண்டை நீ மாற்றாத. இது மாற்றுறதுனால உனக்கு உனக்கு பாதிப்பு இல்லை. உனக்கு எங்கிட்டாவது வந்து நீ வந்து கல்லு கேம் விளாட்றேங்கிற பேரில் யாருக்கிட்டையாவது கடலையை போடுவ, இல்லை யாருக்கிட்டையாவது பேசியே உன் பொழுது போயிடுது. எனக்கு அப்படி கிடையாது. எனக்கு சூர்யா, சூர்யாவுக்கு நான், இப்படித்தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு எங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போகிறோம். அவளும் எனக்கு தெரியாமல் யாருக்கிட்டையும் பேசுகிறதும் கிடையாது, நானும் இவளுக்கு தெரியாமல் யாருக்கிட்டையும் பேசுகிறது கிடையாது. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தான் பேசுகிறோம். எங்கள் ரெண்டு பேர் இப்போ நீங்கள் சொன்னீங்க, இந்த ஷார்ட்ஸு ரீல்ஸு போட்டால் ரொம்ப நெருக்கமாக இருக்குது, இப்போ பிள்ளைக்கு கல்யாணம் முடிய போகிற வயசில் இந்த வேலையெல்லாம் வேணாண்டிங்க. நான் உங்கள் பேச்சை மதித்து நான் வந்து கரெக்டாக போய்கிட்டு இருக்கேன். ஆனால் இதை மீறி முழுசாக வந்தால் தான் வீட்டில் இடம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நடக்காது. நடக்கும், அதுக்கு வந்து கொஞ்சம் நாளாகும். அது வரைக்கும் சுமி வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதை மீறி நீ இப்படித்தான் தான் முடித்த முசலுக்கு மூணு காலுன்னு நின்னனா பாதிப்படைய போகிறது யாருங்கிறத உனக்கே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே உன் தலையில் நீயே மண்ணள்ளி போட்டுக்கிறாத, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்பையும் சொல்கிறேன், பொங்கல் வரைக்கும் உனக்கு டைம் தர்றேன், லாஸ்ட் வார்னிங். இன்றைக்கி தேதி இப்போ கிட்டத்தட்ட நான் வந்து இன்றைக்கி தேதி இப்போ பதினொன்று பன்னெண்டாக போகுதுன்னு நினைக்கிறேன், பதினொன்றாம் தேதின்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து மூணு நாள் டைம். பொங்கல் அன்னைக்கு ஒரு நாள் நான் வீட்டுக்கு வர்றேன். பொங்கல்லேருந்து உங்களுக்கு தேவையானதை பூரா வாங்கி கொடுக்குறேன். உன் முடிவை பொங்கலோடு மாற்றிட்டு தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதுபடி நடந்தது நடந்துருச்சு. சரி, நீங்கள் அங்கேயும் போய்க்கங்க, எங்களையும் பார்த்துக்கங்க, எங்கள் குடும்பத்தை கை விட்டுறாதீங்க, நம்ம பிள்ளைய பேரே முக்கியம், பழையபடி வந்துட்டு போய் இருங்கன்னு நீ சொன்னனா நான் தை பொங்கல் ஒன்றாந்தேதியிலேருந்து ரெகுலராக வீட்டுக்கு வருவேன், எல்லாம் செய்வேன். அதையும் மீறி நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு நீ நடந்தனா பொங்கல் முடிஞ்சு அடுத்து கோர்ட்டு திறக்கிற அன்னைக்கு வக்கீல் நோட்டீஸு உன் வீட்டு வாசல் தேடி வந்து நிற்கும். உனக்கு போஸ்ட்டில் வரும். நான் வரமாட்டேன், என்னுடைய லாயர் வருவார். இதுக்கு மேலே இது வந்து நான் விளையாட்டுக்கு சொல்லலை, சீரியஸாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? இதை மதிக்கலைன்னு வைவேன், உனக்கு இப்போ எத்தனையோ வாய்ப்புகளை நான் கொடுத்து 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 பார்த்துட்டேன். உனக்கு வாய்ப்பு கொடுத்து கொடுத்து தான் நான் உன்னைய கெடுத்து வச்சிருக்கேன். இனி உனக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரே தீர்வு, ஒன்று வாழு, இல்லையா ஒதுங்கு, அவ்வளவுதான். வாழு இல்லைன்னா வாழ விடுலாம் கிடையாது. ஒன்று வாழ்கிறதா இருந்தால் வாழு, இல்லையா மொத்தத்துக்கு டோட்டலாக ஒதுங்கிரு. என் பிள்ளைகளுக்கு என் பேரனுக்கு என்ன செய்யணுமோ நான் அவங்களுக்கு செஞ்சுக்கிறேன். உன் வழியை பார்த்துட்டு நீ போய்க்க, என் வழியை பார்த்துக்கிட்டு நான் போய்க்கிட்டே இருக்கேன். இதுதான் முடிவு. நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். சாயங்காலம் ஆறு மணி லைவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.